உதய சூரியன் உதயமாகும். இனி வருங்காலத்தில் சிறைச்சாலையில் தான் உதயமாகும் தவிர தாமரை ஆட்சி மலரும். தமிழகத்தின் விடிவெள்ளி, சிங்கத்தின் குரல் இதோ உங்கள் முன்னாடாக திரு Annamalai அவர்களை பேச பண்போடு அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, சரித்திர புகழ் மிகுந்த நம்முடைய வேலூர் மண்ணிலே En Mann En Makkal யாத்திரையினுடைய இந்த சட்டப்பேரவை தொகுதியினுடைய நிறைவு நிகழ்ச்சி நின்று கொண்டிருக்கின்றோம். பல்லவர்களுடைய காலத்திலிருந்து ஒரு மாபெரும் வரலாற்று பூமியாக, ஒரு தனிப்பெரும் பூமியாக இருந்தது வேலூர் மாநகரம். வேறு வேறு மனிதர்களுடைய ஆட்சி காலத்துல தமிழகத்தினுடைய மைய புள்ளியாக, கிட்டத்தட்ட அரசியல் அதிகாரத்தை எழுதிய ஒரு ஊராக தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஊர் வேலூர். அதையெல்லாம் தாண்டிங்க ஐயா, சோழர் காலத்துல இது ஒரு போர்க்கள பூமி. எப்பொழுதும் கூட சண்டை, கத்தி, ரத்தம் எப்பொழுதும் இருக்கக்கூடிய பூமி. அதனால்தான் வேலூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அன்பு வைத்தாலும் கூட அதிகப்படியா வைக்கிறீங்க, கோபம் இருந்தாலும் அதிகப்படியா காட்டுறோம். சோழர் காலத்திலே ஒரு மாபெரும் ஒரு ரத்த பூமியாக, போர்க்கள பூமியாக இருந்த வேலூர். அதன் பிறகு மராட்டியர்கள் காலத்துல, விஜயநகர்கள் பேரரசு காலத்துல, நாயக்கர் மன்னர் காலத்துல இங்கிருந்து ஆங்கிலேயர்களுடைய அதிகாரத்தை வீழ்த்துவதற்கான முயற்சி இந்த மண்ணில் இருந்து ஆரம்பித்தீர்கள். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல வேலூர் சிப்பாய் கழகம் இந்தியாவுடைய முதல் சுதந்திர போராட்ட ஒரு புரட்சி இங்கிருந்தாங்க ஐயா ஆரம்பித்தது. அந்நியர்கள் போர்க்களத்துல போர் படையில் இருந்த நம்முடைய வீரம் மிகுந்த சகோதரர்கள் காதுல கடுக்க நனையக்கூடாது, நெற்றிலே விபூதி இடக்கூடாது, எந்த விதமான சமய சின்னங்கள் இருக்கக்கூடாது என்று சொன்ன பொழுது கொதித்தெழுந்து இங்கிருந்து ஆங்கிலேயர்களை சிறைப்பிடித்து வேலூர் கோட்டையிலே தூக்கிலிட்ட பெருமையும் கூட அந்த வீரம் மிகுந்த வீரர்கள் இந்த மண்ணிலே யார் இருந்தார்கள் அவர்களுக்கு சாரும். அது ஆங்கிலேயர்கள் சிப்பாய்களுடைய புரட்சி என்று சொன்னார்கள். அதை அடக்குவதற்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சிப்பாய்களை தூக்கிலிட வேண்டிய நேரம் வந்துச்சு. தொள்ளாயிரம் சிப்பாய்களை தூக்கிலிட்டு தான் ஐயா இந்த வேலூருடைய முதல் சுதந்திர போராட்ட களம் என்ன இருந்ததோ அதை தங்களுடைய கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட வீரம் இருக்கக்கூடிய பூமி, நல்ல மனிதர்கள் இருக்கக்கூடிய பூமி, சரித்திர காலத்திலிருந்து தொடர்ந்து தமிழகத்தினுடைய சரித்திரத்தை மையப்புள்ளியாக வேலூரிலிருந்து எழுதுகின்ற ஒரு பூமி. அந்த அற்புதமான மண்ணிற்கு நம்முடைய En Mann En Makkal யாத்திரை நூத்தி எண்பதாவது தொகுதியா இங்கே வந்ததிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் ஐயா. ராமேஸ்வரத்துல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆரம்பித்த அந்த பயணம் நீண்ட நெடிய பயணம். இந்த யாத்திரை ஆரம்பித்து முடிப்பார்களா? யாத்திரை நடக்குமா? யாத்திரைக்கு மக்கள் வருவார்களா? இந்த யாத்திரை ஒரு பெரும் மக்கள் இயக்கமாக மாறுமா என்றெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கேலி பேசிக் கொண்டிருந்தார். ஏன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த யாத்திரையை ஒரு பாவ யாத்திரை என்று கூட சொன்னார். இன்று நூத்தி எண்பது தொகுதிகளை தாண்டி பார்க்கும் பொழுது ஐயா, இது யாத்திரை என்று சொல்வதை விட இது ஒரு இயக்கமாக, மக்கள் இயக்கமாக மாறியிருக்கிறது. எல்லா மக்களும் இந்த யாத்திரையில பங்கெடுக்கின்றார். இந்த யாத்திரையிலே அவருடைய எதிர்காலத்தை பார்க்கின்றார். ஒரு புதிய அரசியல் விதியை இங்கிருந்து எழுத முடியும் என்று நம்புகின்றார். குறிப்பாக அவருடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை படைக்கக்கூடிய அரசியல் இந்த யாத்திரையிலிருந்து ஆரம்பமாகும் என்று நம்புகின்றார். இந்த யாத்திரையிலே போகும் பொழுது ஐயா, அந்த டிவியில பாக்குறீங்க, ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியிலுமே இங்கே யார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய திட்டத்திலே பயனடைந்திருக்கின்றார்களோ அவர்களை சந்திக்கின்றோம், அவர்களை பேச வைக்கின்றோம், அவர்களை மேடைக்கு அழைத்து வருகின்றோம். அவருடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்கிறது? ஒன்பது ஆண்டுகள்ல ஒரு திட்டம் அல்ல, இரண்டு திட்டம் அல்ல, மூன்று ஐந்து திட்டங்கள் சில வீட்டுக்கு போயிருக்குங்க ஐயா. அந்த திட்டம் அடிப்படையிலே அந்த ஊரை எப்படி மாற்றி இருக்கிறது, அந்த தனி மனிதனுடைய குடும்பத்தை எப்படி மாற்றி இருக்கிறது என்று உங்களுக்கு படம் பிடித்து காட்டுகின்றோம். எல்லா இடத்திலும் கூட சகோதர சகோதரிகள், சாதாரண வேலை செய்யக்கூடிய சகோதர சகோதரிகள், கண்ணியமான வாழ்க்கை வாழக்கூடிய சகோதர சகோதரிகள் பேசுகின்றார்கள். எப்படி மோடி ஐயாவுடைய ஆட்சி காலத்தில் அவருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது என்று கம்பீரமாக பேசுகின்றார்கள். அதாங்க ஐயா எங்க பெருமை. இந்தியா மாறி இருக்கிறது, ஒரு தனி மனிதன் மாறி இருக்கின்றார், பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது, ஒரு ஒரு மனிதனுக்கும் கூட நம்முடைய ஆட்சியிலே கௌரவம் கிடைத்திருக்கிறது. இந்த En Mann En Makkal யாத்திரையை செல்லுகின்ற இடத்திலெல்லாம் ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியில நம்முடைய மத்திய அரசுடைய நலத்திட்ட பயனாளிகள் யார் இருக்கின்றார்களோ அவர்களை மேடைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம், அவர்களை பெருமையாக உங்களுக்கு காட்டுகின்றோம். மோடி ஐயாவுடைய முகவரி என்னன்னு கேட்டீங்கன்னா ஐயா, எங்கேயெல்லாம் இது போன்ற சகோதர சகோதரிகள் வசிக்கின்றார்களோ அதுவே மோடி ஐயாவுடைய முகவரி, அதுவே மோடி ஐயாவுடைய வீடு, அதுவே மோடி ஐயாவுடைய தவம், அதுவே மோடி ஐயாவுடைய சங்கல்பம். இரண்டாயிரத்தி பதினான்குல ஊழல் மிகுந்த காங்கிரசினுடைய ஆட்சி பத்தாண்டு காலம் இருந்த பொழுது ஒரு பெரிய ஏக்கத்தோடு காத்திருந்தோம். நல்ல ஒரு ஆட்சி கிடைக்காதா, இந்திய ஜனநாயகத்திலே நேர்மையான நாணயமான லஞ்சம் இல்லாம ஒரு அரசை நம்மால் உருவாக்க முடியுமா என்பது ஒரு பெரும் கனவாக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினான்குல ஒரு பெரிய நம்பிக்கை வைத்து குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்கள் அழைத்து வந்து மே மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்குல பாரத நாட்டினுடைய பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு நமக்கு தெரிந்தது, இந்த மனிதன் வித்தியாசமானவன், இந்த மனிதன் நேர்மையானவன், இந்த மனிதன் ஏழை தாயை மையமாக வைத்து அரசாட்சி நடத்தக்கூடியவன், இந்த மனிதன் மக்களுடைய வரிப்பணத்தை ஒரு பைசா தொடாமல் திரும்ப நமக்கு நல்ல திட்டங்களாக கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த மனிதன். இந்த மனிதன் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை மட்டுமல்ல, இந்தியாவுடைய பெயரையும் கூட உலக அரங்கிலே உயர்த்தக்கூடிய மனிதன். அதையெல்லாம் தாண்டிங்கய்யா, இந்த மனிதன் தமிழ் மண்ணையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அழைத்து நம்முடைய பெருமை மிகுந்த அந்த மொழியினுடைய அருமையை உலகம் முழுவதும் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு தமிழகத்தில் பிறக்காத குஜராத் தாயினுடைய மண்ணிலே பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் செல்லுகின்ற இடத்திலெல்லாம் நம்முடைய மண்ணினுடைய அருமை பெருமையை பேசிக் கொண்டிருக்கின்றார். செல்லுகின்ற இடத்திலெல்லாம் இந்த மண் எப்படிப்பட்ட மண், எப்படிப்பட்ட பாரம்பரியமான மண், குறிப்பாக நம்முடைய தமிழ் மொழி எப்படிப்பட்ட மூத்த மொழி என்று எல்லா இடத்திலும் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஐயா, நம்முடைய மண்ணை கௌரவப்படுத்தி, நம்முடைய மக்களை கௌரவப்படுத்தி, இங்கிருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் என்ன திட்டம் வேண்டுமோ அதை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக பத்தாண்டு காலத்திலே நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி மாறி இருக்குது ஐயா. இன்னைக்கு உங்கள் முன்னால் ஏன் நின்று கொண்டிருக்கின்றோம்? இந்த யாத்திரை எதற்காக ஒரு மக்கள் சக்தியாக மாறி இருக்குதுங்க ஐயா? பட்டி தொட்டி எல்லாம் மக்கள் ஏன் வந்து இந்த யாத்திரையில பங்கெடுக்கின்றார்கள்? அவர்களுக்கு தெரியும், இந்தியா நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மறுபடியும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியிலே வந்து அமர வேண்டும் என்பதில் உறுதியாக தெளிவாக இருக்கின்றார். இன்னைக்கு மோடி கேரண்டி என்கின்ற வார்த்தை பயன்படுத்துகிறோம் ஐயா. அரசியல்வாதியினுடைய பேச்சு பொய் பேச்சு. அரசியல்வாதி சொன்னால் செய்ய மாட்டார்கள் என்கின்ற பெயர் இருந்த அந்த ஊர்ல மோடி அவர்கள் சொன்னால் செய்வார்கள் என்கின்ற அளவுக்கு மோடி கேரண்டி என்கின்ற வார்த்தை பட்டி தொட்டி எல்லாம் பரவி கொண்டிருக்கிறது. ஒரு விஷயத்தை சொன்னால் செய்வார். நாட்டை சுத்தப்படுத்துகின்றேன் என்று ஒரு ஒரு ஆண்டும் நடக்கக்கூடிய ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி செங்கோட்டையிலே நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பேசும் பொழுது அடுத்த ஆண்டு இலக்கு என்னன்னு சொல்லுவார்கள். ஒன்பது ஆண்டுகளாக இலக்கு கொடுத்து கொடுத்து நம்முடைய நாட்டை முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றார். வந்த புதுசுல சொன்னாங்க, முதல் விழா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நம்முடைய சுதந்திர தின விழாவில் பாரத பிரதமர் அவர்கள் சொன்னார். இந்தியாவிலே பதினெட்டாயிரம் கிராமங்களுக்கு கரண்டே இல்லைங்க ஐயா, ஒரு பல்பு கரண்ட் இல்லை. அதுபோன்று பதினெட்டாயிரம் கிராமங்கள் இருக்கிறது. எண்ணி ஆயிரம் நாட்கள் முடியும் பொழுது பதினெட்டாயிரம் கிராமங்களுக்கும் கூட நம்முடைய ஆட்சியிலே கரண்ட் கொண்டு போய் சேர்த்திருப்போம் என்று சொன்னார். எட்நூத்தி நாற்பத்தி ஆறாவது நாளில பதினெட்டாயிரத்தினுடைய கடைசி கிராமத்திற்கு கரண்ட் கொண்டு போனார். அப்ப இந்திய மக்கள் திரும்பி பார்த்தார்களோ, இந்த மனிதனை பொறுத்தவரை செய்ய முடியாத ஒரு வேலையை எடுப்பான், அதற்கு ஒரு இலக்கு நிர்ணயிப்பான், அதை செய்து காட்டுவான் என்கின்ற பெருமை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சேரும். மோடி கேரண்டி என்றால் சொன்ன நேரத்தில் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருப்பார், சொன்ன நேரத்திலே அந்த திட்டத்தை முடித்து காட்டியிருப்பார்.